அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகளில் ஏழாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒன்பதாவது நிகழ்வு துவங்குகிறது. இந்த நிகழ்வு திருக்குறள் தொள்ளாயிரத்தி பத்தாவது திருக்குறளையும் பெண் வழிச்சேரல் என்ற அதிகாரத்தில் பத்தாவது திருக்குறளையும் நாம் சிந்திக்க இருக்கிறோம். இந்த நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள மாநாட்டு இயக்குநர் தங்களங்கை அன்புடன் ஆனந்தி இணைய இருக்கக்கூடிய இணையம் வழியாக இணைந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கங்களை வரவேற்பை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆஹ் பெண்வழிச் சேறல் பத்தாவது திருக்குறள். ஆஹ் என் சேர்ந்த என் சேர்ந்த நெஞ்சத்து என் சேர்ந்த நெஞ்சத்து இடன் உடையார்க்கு எஞ்ஞான்றும் பெண் சேர்ந்தாம் பேதமையில் பெண் சேர்ந்தாம் பேதமை இல் என்று இங்கே பேசுகிறார். உரையாசிரியர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது, எண் என்றால் அதோட விளக்கமாக இருக்கிறது எண் எண்ணங்கள் அப்படின்னு வச்சுக்கலாம். செயல், அதாவது எண்ணங்களை சார்ந்த செயல் உடைய சிந்தனை, எண்ணங்கள். சேர்ந்த நெஞ்ச ஒரு செயலை எப்படி செய்யறது, எப்படி அதை வெற்றிகரமாக செய்வது, ஒரு அரச அதாவது என்ன சொல்றதுன்னா முடிச்சிடலாத எண் சேர்ந்த செயல் சார்ந்த சிந்தனை உடைய நெஞ்சம். அப்படின்னா அதையே யோசிக்குது, நீ இதை நான் செய்யணும், இதுக்கப்புறம் இதை செய்யணும், இதுக்கப்புறம் இதை செய்யணும், இந்த மக்களுக்காக இந்த செயலுக்காக நான் ஒரு ப்ராஜெக்ட் எடுத்திருக்கேன்னா அந்த ப்ராஜெக்ட் எடுத்து செய்யறது. இடன் உடையாருக்கு அதனாலான அஹ் நெஞ்சத்து இடன், இடன்னா நீங்க குறைபாடுகள்னு கூட வச்சு தடை அப்படின்னு கூட வைத்துக் கொள்ளலாம். ஆனா உரையாசிரியர்கள் இந்த இடத்துல அதற்கு பிரிச்சு எழுதும் போது இடன் என்பதற்கு என்ன எழுதுறாங்க அப்படின்னா, ஆஹ் அதனால் விளையக்கூடிய பலன். இப்ப ஆஹ் நம்ம வந்து ஒரு செயலை செய்யறோம், இந்த செயல்னால ஒரு விவசாயம் பண்றோம் அப்படின்னா அந்த விளைச்சல் வர்றதை இடன் அப்படின்றத அவங்க பேசுறாங்க. இடனுடையாருக்கு எஞ்ஞான்றும் எந்த சூழலிலும் பெண் சேர்ந்தாம் பேதமை இல். இப்ப இந்த பேதமைனா என்ன தெரியும்? அதியாமை. பெண் சேர்ந்தாம், பெண்ணை சே சார்ந்தே, அதாவது பெண்ணோடு சேர்ந்து இருக்கக்கூடிய தன்மை பேதமை, அந்த அறியாமை இல் இல்லை என்று பேசுகிறார். அப்படின்னா நம்ம இங்க எப்படி எடுத்துக்கொள்வது? அதாவது ஒரு மீண்டும் நம்ம இதை எப்படி பார்க்கிறது அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு யாருக்கு இது சொல்லப்படவில்லை அப்படின்னா, ஒரு இல்லற வாசிகளுக்கு இது சொல்லப்படவில்லை. அதுதான் நம்ம எடுத்துக்கணும். இந்த திருக்குறள் யாருக்கு, இந்த அதிகாரம் யாருக்கு சொல்லலைன்னா இல்லறவாசிகளுக்கு சொல்லல. முன்னாடியே சொன்ன மாதிரி ஆஹ் ஒரு துறவரத்துல போனவங்களுக்கு மாதிரி தான் அரசர்களையும் நம்ம பார்க்க வேண்டியது. அரசர்களோ இல்ல ஒரு செயல்ல இருக்கவங்களோ. இப்ப ஒரு ஒரு கண்டுபிடிப்பாளர் இருக்காரு. ஆஹ் இப்ப ஐன்ஸ்டீன் எல்லாம் நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம உள்ள கிட்டத்தட்ட ஒரு பல்பை கண்டுபிடிக்க சில நாட்கள் தூங்காம கொள்ளாம, அதாவது சில நாட்கள் அப்படின்றது ஒரு ஒரு மாசம் தூங்காம கொள்ளாம அங்கேயே இருந்து முடி கூட வெட்டாம பல்லு கூட விளக்காம நாத்தம் பக்கத்துல போனாலே ஆஹ் பக்கத்துல வந்துட்டோமா அப்படின்ற அளவுக்கு தூரத்துல ஓடுற அளவுக்கு அவங்க ஸ்மெல் வந்து, ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க ஆர்வமா இது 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 இந்த இடத்துக்கு இதுக்கப்புறம் என்ன வருது, இதுக்கப்புறம் என்ன வருது, இது இது இந்த இப்படி போட்டா தப்பாயிடுச்சு, இது இதை இப்படி பண்ணா என்ன ஆகும், இந்த டிகிரி செல்சியஸ்ல என்ன வருது, இந்த வெப்பநிலை கொடுத்தா இது என்ன நடக்குது, முழுக்க முழுக்க அவங்க அதே இதுல இருப்பாங்க. அதே செயல்பாடுகள்ல இருக்கும்போது இப்ப அந்த செயல்பாடுகள்ல இருக்கும்போது அவங்களுக்கு என்ன வந்துடக்கூடாது அப்படின்னு பார்க்கும்போது கவனச்சிதறல் வந்துவிடக் கூடாது. நான் ஒரு இப்ப இரையை தேடுகிறேன் என்றால் கூட நான் நான் என்ன பண்ணணும், இங்க இருந்து நான் இமயமலைக்கு போகணும் அப்படின்னு நினைக்கும் போது இமயமலை மட்டுமே என்னுடைய இலக்காக வைத்து நான் பயணிக்கக்கூடிய நான் ஒரு பயணத்துல போய் அந்த காலத்துல நடந்துதானே போகணும். இப்ப இந்த காலத்துல நீங்க இப்ப கூட நீங்க பிளைட்ல போகலாம், நீங்க வந்து என்ன பண்ணலாம், ஒரு இடத்துல வந்து பேருந்துல போகலாம். இப்ப நடந்து போகக்கூடிய மனிதர்கள்லாம் இருக்காங்க, போய்கிட்டே இருக்கும். ஒரு இடத்துல ஒரு அழகான பூங்கா இருக்கு, ஒரு இடத்துல அழகான இயற்கை காட்சிகள் இருக்கு, ஒரு இடத்துல அழகான மக்கள் வாழ்றாங்க. ஆனா அந்த காலத்துல என்ன சொல்லிட்டாங்க, நீங்க துறவரம் போன்றவர்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காலை சூரிய உதயத்திலிருந்து இரவு சூரிய உத அஸ்தமனம் வரை இருக்கக்கூடிய நேரம் மட்டும்தான் அதிகபட்சம் ஒரு ஊர்ல இருக்கும். ஏன்னா பந்தப்பட்டு விடுவோமா, அதனால அதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த துறவரத்துல இருக்கிறவங்களுக்கு சொல்லுவாங்க. இந்த பயணத்துல இருக்கிறவங்களுக்கு அதே நிலையை தான் நம்ம சொல்லணும். நீ உனக்கு பயண பயணிக்கும் போது இப்ப வெயிலா இருக்கா அப்படின்னா நீங்க வெயில்ல நடக்க வேண்டாம், அந்த ப பகுதியில எங்கேயாவது ஒரு ஊர்ல இருந்துருங்க, ஏதோ மரத்தடியில இருந்துருங்க, அது முடிஞ்சா நீங்க பாட்டுக்கு போய்கிட்டே இருங்க. அப்படின்னா இது யாருக்கு அப்படின்னா குடும்பம், அதாவது குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு இல்ல. முதல்ல அதை நம்ம புரிஞ்சுக்கணும். நீங்க ஏன்னா நீங்க அறத்துப்பால போய் நீங்க அறத்து நீங்க திருவாசகத்தை போய் நீங்க எல்லா குடும்பத்துல இருக்கிறவங்களும் சொல்ல முடியாது, நீங்க இப்படித்தாங்க ஐயா இருக்கணும். ஆஹ் நீங்க பகவத்கீதையை எடுத்துட்டு போய் எல்லாருக்கும் நீங்க புரிய வைக்க முடியாது, எல்லாருக்கும் அது தேவையில்லை.
ஏன்னா அதை புரிந்து கொள்பவர்கள் அப்படின்னா யார் அப்படின்றது, கர்ம யோகின்றது யாரா இருக்க முடியும்? நான் இந்த வாழ்க்கையை ரசித்து வாழ வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒருவனுக்கு பகவத்கீதையும் தேவையில்லை, திருவாசகமும் தேவையில்லை. வாழ்ந்துட்டு போடா, எப்படி வேணுமே நீ மத்தியா வாழ்ந்துட்டு போ அப்படின்றத விட்டுருவாங்க. அப்பனா ஒரு செயல்பாடுகளை எடுத்துக்கிட்டோம்னா இது யாருக்கு பொருந்தும், யாருக்காக சொல்லப்பட்டது? அதாவது ஒரு ஒருத்தர் வந்து மருத்துவர்கிட்ட போறாரு. மருத்துவர் அவர் போகும்போது அவர் எப்படி இருக்கார் அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப தடியா இருக்கார், ஒபிசிட்டி, உடம்புல கொலஸ்ட்ரால் இதெல்லாம் இருக்கு. அவருடைய நண்பர் அவர் போறாரு, என்னடா ஏன்டா அப்படி இருக்க? மருத்துவர் சொல்றாரு, உடம்புல எல்லா பிரச்சனையும் இருக்கா, இப்படிலாம் இருக்காத, உடம்பு ஆரோக்கியமா வச்சுக்கணும்னா சாப்பாடு கம்மியா சாப்பிடணும். நீ வந்து ஒரு நாளைக்கு நீ அஞ்சு சப்பாத்தி சாப்பிடுறியா, ரெண்டு சப்பாத்தி சாப்பிடுற ஒரு வேளைக்கு. மத்தியானம் நீ வந்து ஒரே ஒரு சின்ன கிண்ணத்துல மட்டும் சாப்பாடு எடுத்துக்கோ, காய்கறி கொஞ்சம் வச்சுக்கோ. இரவு கொஞ்சம் பழங்கள் மட்டும் எடுத்துக்கோ. தூங்க நீ வந்து காஃபி டீ எல்லாம் வச்சிரு. நீ வந்து பாதாம்லாம் சாப்பிடக்கூடாது, முந்திரி சாப்பிடக்கூடாது, இதெல்லாம் செய்யாத, செய்யாம இருந்துட்டு நீ வா அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. இதை பின்னாடி ஒருத்தர் இருந்து பாக்குறாரு. அவரு திரும்ப டாக்டர்கிட்ட போறாரு. அவரு என்ன சொல்றாரு, என்னங்க இப்படி இருக்கீங்க? திரும்ப அதே டாக்டர் தான் பேசுறாரு, என்னங்க இப்படி இருக்கீங்க, ஆஹ் காலைல எந்திரிக்கிறீங்களா? ஒரு நைட்டு பாதாம் ஊற போடுங்க, நான் ஒரு பத்து பதினஞ்சு பாதாம் காலைல சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க, நல்லா சத்துள்ள உணவுகளை சாப்பிடுங்க. மத்தியானமா நல்லா சிக்கன் மட்டன் சாப்பிடுங்க நான்வெஜ்ஜா இருந்தா. இரவு முடிஞ்சா இன்னும் கொஞ்சம் அதை விட அதிகமா சாப்பிடுங்க. அவர் கேட்கிறாரு, என்னய்யா நீ இப்படி பேசுற? போன ஒருத்தருக்கு வந்து அப்படி சொன்ன, சாப்பிடுறது வந்து எல்லாத்தையும் குறைச்சிருவோம், எனக்கு மட்டும் இப்படி சொல்ற. அவருக்கு குண்டா இருந்தாரு, இவர் ஓமக்குத்தி நரசிம்மன் மாதிரி இருக்காரு, இன்னைக்கும் நாளைக்கும் உடஞ்சு தொட்டா உடையிற மாதிரி இருக்காரு. யாருக்கு எதை சொல்ல வேண்டும் அப்படின்றது ஒண்ணு இருக்கு இல்லையா? அந்த வகையில் வள்ளுவர் இந்த அதிகாரத்தை, அதாவது இதுல தலைப்பு வேணா மாத்திருக்கலாம், கவனச்சிதறல் வேணா அவர் மாத்திருக்கலாம். ஏன்னா சமணர்கள் நீங்க ஆன்மீகத்துல நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆஹ் நீங்க என்ன சொல்றதுன்னா ஒரு நல்ல குண்டலினி சக்தி எல்லாம் ஒரு அதிகரிச்சிருக்கவங்க யாரையுமே தொட மாட்டாங்க, யாரையுமே தொட்டு பேச மாட்டாங்க. அவங்க வந்து தரைக்கும் நமக்கும் இடையிலே இருக்கக்கூடாது. மான் தோலோ புலித்தோலோ இல்ல ஏதோ ஒரு துணி போட்டு உட்கார்ந்துக்கிறது. அவர்களுடைய சிஷ்யர்களையோ இல்ல அவர்களுடைய வீட்டுல இருக்கவங்களோ தொட்டு பேச அனுமதிக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க சேர்த்து வைத்தக்கூடிய ஆற்றல் வெளியில போயிடும் அப்படின்னு அவங்க நம்புறாங்க. அப்படின்னா இது உண்மையா பொய்யா அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, இந்த அதிர்வலைகளை வைத்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பாசிட்டிவ் எனர்ஜியை வச்சுதான் நாம என்ன பண்றோம். சில பேருக்கு தொடு சிகிச்சைன்னு ஒண்ணு இருக்கு. அதாவது நீங்க எது கிடையாது, அக்கு பஞ்சர் அக்கு பிரஷர் கிடையாது. இந்த இந்த இதை என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு தீட்சை மாதிரி கொடுப்பாங்க. அவங்கள அவங்களுடைய சேர்த்து வச்சதை வச்சு நீ நல்லா இருப்பா அப்படின்னு சொல்லி அந்த தொட்டு அவங்கள இப்ப தலையில வச்சு ஆசீர்வாதம் பண்றதெல்லாம் அந்த கான்செப்ட் தான், அந்த ஒரு முறைதான். கொடுப்பவர்கள் சிறந்தவர்களாக இருந்து அவர்கள் அவர்களை தொட்டு நல்லா இரு அப்படின்னு சொல்லும் போது அவர்களுடைய உடலில் இருக்கக்கூடிய குறைபாடுகள், நோய்கள் குணமாகும். இது வந்து ஒரு மருத்துவ முறை. இதை வந்து நீங்க அறிவியல் சார்ந்தது, இது மூட நம்பிக்கையெல்லாம் கிடையாது, இது நடக்கக்கூடியது. அதே இது நாங்க இப்ப மாற்று மருத்துவம் படிக்கும்போது நாங்க கண்கூட பார்த்த சில செய்ய செயல்கள் என்னன்னா, நீங்க அக்குபஞ்சர் அக்குபிரஷர் கொடுக்குறவங்களுக்கே உடம்பு பலகீனம் ஆயிடும். ஏன்னா கொடுப்பவர்களுடைய உடல்ல அதிக எதிர்மறை சக்திகள் இருக்கும்போது அந்த எதிர்மறை சக்திகள் நம்ம தாக்கி இவங்களுடைய பலன் இவங்க நோய்வாய்ப்பட்டுருவாங்க. இதுவும் அறிவு, இது நேர்கூட நடக்கக்கூடிய ஒன்று. அதனால என்ன சொல்லுவாங்கன்னா, நோயாளிகளை தொடாதீங்க, நீங்க ஏதாவது கிளவுஸ் போட்டுக்கோங்க, உங்க டச் இல்லாம பாத்துக்கோங்க. ஏன்னா அது அதை பண்ணும்போது அதுல இருந்து அவங்க உடம்புல இருக்கக்கூடிய, ஏன்னா அவங்க ஏற்கனவே பாதிக்கப்பட்டு அவங்க ஆறா பாதிக்கப்பட்டிருக்கு. அப்படின்னா தினமும் இவங்களை, அதாவது நீங்க அக்குபஞ்சர் அக்குபிரஷர் கொடுக்குறவங்களுக்கு உடல்ல என்ன பண்ணணும்னா எதிர்ம நேர்மறை ஆற்றலை அதிகரிக்க செய்ய வேண்டும். அப்ப நான் இந்த அதிகரிச்சாதான் அவங்க அவங்களே நல்லா இருக்க முடியும். இப்ப நீங்க வந்து ஒரு ஒரு இதுக்காக போகும்போது டாக்டர் கையை பிடிச்சு பாக்குறாங்க அப்படின்னா அதுல அதனால அவர்களுக்கும் பிரச்சனை வருகிறது என்பதை நான் கண்கூட பார்த்திருக்கேன். அப்புறம் இந்த வகையில பார்க்கும்போது நீங்க யாரையுமே தொட நான் நான் என்னை யாருமே தொடாதீர்கள், நானும் யாரையும் தொடமாட்டேன் என்பது தீண்டாமை அல்ல. ஒரு சாராரை மட்டுமே நான் தொடமாட்டேன், ஒரு சாரார் மட்டுமே என் பக்கத்தில் வரக்கூடாது, அவங்க மட்டுமே வந்தா தப்பு அப்படின்னு சொல்றது தீண்டாமை. நம்ம சரியா புரிஞ்சுக்கணும் எதை யார் எதற்காக எப்படி சொல்கிறார்கள் அப்படின்றது. அந்த வகையில இந்த அதிகாரத்தின் தலைப்பு பெண் சார்ந்தது என்பது நம்ம முதல்ல நம்ம ஆஹ் மாத்தணும். ஏன்னா ஒரு பெண் ஒரு செயலை செய்கிறாள் என்றால் கூட கவனச்சிதறல் இருக்கக்கூடாது என்று நம்ம அதை அதோடைய நிலையை நம்ம மாத்துவோம். இப்ப நான் ராக்கெட்ல போகணும்னு ஒரு பெண் தயாராகிட்டு இருக்கு, அந்த பெண்ணுக்கு குழந்தை இருக்கு, இப்ப கணவர் இருக்காரு, அவங்க வீட்டுக்கு இப்ப என்ன பண்ணணும், ஆஹ் சில செயல்பாடுகளை செய்யணும். ஆனா இந்த பொண்ணு அவ்வளவு பெண் அவ்வளவு படிச்சு அது போய் போறதுக்கு அது வாழ்க்கையோட ரொம்ப பெரிய லட்சியம், அது ராக்கெட்ல போய் சந்திர மண்டலத்துல போகணும்னு இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய பெண்ணை நீ வந்து வாமா உன் குடும்பத்துக்கு சமைச்சு கொடு, உன் குழந்தை அழுகுது, உன் அப்பா அம்மா உன்னை நீ இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க? இது ஒரு ஆண் போனாலும் இதுதானே. அப்படின்னா ஆண் பெண் அப்படின்றது இப்ப இலக்குகள், ஆசைகள், வெற்றிகள் அப்படின்றது ஆண் பெண் இருவருக்கும் ஒன்றுதானே. பால் இனம்தான் மாறுபடுகிறதே தவிர நீங்க இல்லறம், காமம் இப்படின்ற இடத்துலதான் ஆண் பெண்ன்றது நம்ம பார்க்க முடியுமே தவிர வாழ்க்கை லட்சியம், வாழ்க்கையில வாழ்தல், வாழ்க்கையோட வெற்றி, வாழ்க்கையோட இலக்கு, நான் இதை செய்ய வேண்டும் நினைக்கிறேன் அப்படின்றதுல ஆண் பெண் பேதம் எங்கிருந்து வருது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அந்த காலத்துல ஆண்கள் மட்டுமே என்ன சொல்றது வெளியில வெளியில போய் தொழில் செய்பவர்களாகவும், ஆண்கள் மட்டுமே ஆட்சி பொறுப்புல இருப்பவர்களாகவும் இருந்திருக்கிறார்கள். இன்னொன்னு, நீங்க வந்து சில பேர் வந்து சில சமயங்கள் பெண்கள் வந்து ஒரு மதிச்சு பெண்களுக்கு ஒரு உயிர் இருக்குன்னு கூட நினைச்சது இல்லை. சோ அந்த மாதிரியான சமூகமாக இருக்கும்போது இப்ப நம்மளே தமிழர்களே எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்தியாவுல வந்து எது இருந்துச்சு அப்படின்னா சதி அப்படின்றது ஒண்ணு இருந்துச்சு. நீங்க திருநாவுக்கரசருடைய அக்கா திலகவதி நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க வந்து அவங்க அவங்களுக்காக என்ன பண்ணாங்க, ஒருத்தர் நிச்சயம் பண்ணாங்க, கல்யாணம் பண்ணல. அவங்க ஏற்கனவே சின்ன வயசுல திருநாவுக்கரசருடைய அம்மா அப்பா இறந்திருப்பாங்க. அக்காவுக்கும் தம்பிக்கும் இடையில பாத்தீங்கன்னா வயசு வித்தியாசம் கிட்டத்தட்ட அக்காவே அம்மா மாதிரிதான். அவங்க வந்து ஒரு பருவம் அடைந்த பெண், இவர் வந்து ரொம்ப குட்டி பாலகன், ஒரு ஒரு அம்மா மாதிரிதான் அவங்க பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த இடத்துல சதின்னோம்னா இவங்க இவங்க அந்த காலத்துடைய வழக்கப்படி கணவன் இறந்துட்டா மனைவி உடன்கட்டை ஏறணும், இல்லாட்டி எங்க இருந்தாலும் தீ வளர்த்து உள்ள சாகணும்ன்றது ஒரு அப்படி இருந்தாதான் கற்புடைய பெண் அப்படின்னு சொல்லி வச்சிருந்தாங்க அந்த காலத்து மட மக்கள். அப்ப நான் அந்த அந்த அதனால அவங்க செத்துட்டான்னு அவங்க அங்க அங்க அவன் செத்துட்டான், அவனுக்காக நிச்சயம் பண்ணவன் போர்ல போய் செத்துட்டான்னு சொன்ன உடனே இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஊருக்கு நடுவுல விறகு அந்த கட்டையை எரிக்க போட்டு நான் சாக போறேன்னு தயாராயிட்டாங்க.
அப்ப திருநாவுக்கரசர் வந்து காலை பத்தி ஆகி, அக்கா உன்னை விட்டா எனக்கு யார் இருக்கா, உன்னை விட்டா எனக்கு யார் இருக்கான்னு சொல்லி அவங்க காலை பிடிச்சி இது கதறினதுனால அவங்க அந்த இதை மாத்திக்கிட்டாங்க. அப்படின்ற இடத்துல இந்த செயல்பாடுகள், அதை நீங்க யோசிக்கும் போது இந்த கருத்துக்கள் யாருக்கு எங்கே எப்படி, அதாவது ஒரு பெண்ணை நாம் முதல்ல இந்த இடத்துக்கு ஏன் வந்தோம்னா, ஒரு பெண்ணை நம்ம மதிக்கல, நம்ம சமூகம் பெண்ணை உண்மையிலேயே மதிக்கல, பெண்ணை பெண்ணாகவே பார்க்கல, பெண்ணை நாம் வந்து ஒரு போக பொருள்ன்றது கிடை கிடையாது, ஒரு ஒரு பொருளாகவே பார்த்தோம். ஒருத்தன் இறந்துட்டா அவனுக்கு சொந்தமானது எல்லாத்தையும் அவனோட சேர்த்து எரிக்கக்கூடிய வழக்கம் நம்மகிட்ட இருந்திருக்கு. இதை விட அதாவது நம்ம கிட்ட இருந்து போனதுதான் கிரேக்க பிரமிடுகள்னு ஒரு காரண இது இருக்கு. அந்த அந்த கிரேக்க பிரமிடுகள் என்ன பண்ணுவான், நம்மளாவது உட்கார்ந்து எரிச்சிடும். அவன் என்ன பண்ணுவான், அவன் கூட வாழ்ந்த அரசிகள், மக்கள், வேலைக்காரர்கள் எல்லாத்தையும் உள்ள வச்சு மூடிட்டான். எவ்வளவு ஒரு மோசமான ஒரு உலகத்தில் நாம் இருந்திருக்கிறோம். பெண்ணை உயிராக மதி, அது ஒரு உயிர். அது வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு ஆஹ் ராமலிங்க அடிகளார் பின்னாடி பத்து பதினெட்டாம் நூற்றாண்டு பத்தொன்பதாம் நூற்றாண்டுல பேசுறாரு. ஓர் செடிக்கு ஒரு ஓர் உயிர் இருக்கு அப்படின்னு தொல்காப்பியம் பேசுது. ஆனா பெண்ணுக்கு உயிர் இருக்கு, உணர்வு இருக்குன்னு எந்த இலக்கியமும் பேசாம போயிடுச்சு, எந்த இலக்கண நூல்களும் பேச. அதனால் தான் திருவள்ளுவரும் இப்படி எழுதிவிட்டார், பெண் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்திட்டார். ஆனா நம்ம இதை மாற்றிக் கொள்ளலாம். ஒரு இலக்கில் நீங்கள் குறியாக இருக்கின்றீர்கள் என்றால், நீங்கள் ஆணாக பெண்ணாக எது இருந்தாலும் இந்த செயலில் கவனமாக இருக்க வேண்டிய சூழலில், உங்களுடைய இலக்குகள் கவனமாக இருக்க வேண்டிய சூழலில், அதை தடையற தடையில்லாமல் செய்து முடிக்க வேண்டிய பொறுப்பில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அந்த செயலை செய்து முடிக்கும் வரை எந்தவித மன பிறழ்வு, மன ஆஹ் அதாவது டைவர்ஷன், அந்த மனப்பிறழ்வோ இல்ல உங்களுக்கு மன மாற்றமோ இல்ல ஒரு குறிக்கோளிலிருந்து விலகுதலோ யாராலும் எதாலும் வராது, வரக்கூடாது என்பதை வள்ளுவர் இங்கே சொல்கிறார். அப்புறம் நம்ம இந்த திருக்குறளை பார்க்கணும்னா, அது பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் உங்க இலக்குகள், உங்க உங்க உங்களுக்குன்னு ஒரு செயல்பாடுகள் வச்சிருக்கீங்கன்னா அதை செய்து முடிக்கும் போது, இப்ப நீங்க இதனாலதான் மருத்துவ படிப்பு படிக்கணும்னு சொல்லி அஞ்சு வருஷம் பெண்கள் எவ்வளவு படிக்கிறாங்க, மேல என்ன சொல்றது விண்வெளிக்கு போகணும்னு படிக்கிறாங்க. இப்ப அவங்களுக்கெல்லாம் வந்து இலக்குகள் இல்லையா? அவங்க எல்லாம் இந்த உலகத்துல வாழலையா? ஆஹ் இந்தியாவில மல்யுத்த வீராங்கனை கிட்டத்தட்ட ரெண்டு மூன்று குழந்தைகளின் தாய் ஒலிம்பிக்ல போய் தங்கம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. வீட்டுல போய் பாத்தீங்கன்னா அவ்வளவு புருஷ வீட்டு.
அவங்க எல்லாம் வந்து சாதிக்கிறாங்க. அப்பனா அவங்க அந்த தினமும் அவ்வளோ எடையை தூக்கணும், உட்கார்ந்து சாப்பிடுறது, அவ்வளவு சாப்பாடு சத்தான சாப்பாடு சாப்பிடுறது கூட இல்லை. ஆனா அவங்களுடைய கவனத்தை அவங்க அதை கவனச்சிதறல் இல்லாமல் அதற்குண்டான இலக்குகள், குழந்தை குடும்பத்தை கவனிக்கணும், குடும்பத்துல எல்லாத்துக்கும் உணவு வேணும், அதையும் தாண்டி அவங்க அதுக்காக செஞ்சு செஞ்சு முடிக்கிறாங்க இல்லையா? அப்ப நான் இதுதான் தன்னுடைய இலக்கு. அதாவது ஒரு குடும்பம், ஒரு கணவன் இல்ல மனைவி, தன்னுடைய நாடு எல்லாம் இருந்தாலும் உங்களுடைய செயல்பாடுகள்ல இருந்து விலகி விடாதீர்கள். அவ்வளவுதான், நம்ம அப்படிதான் எடுத்துக்க முடியும். இதுல பேசுற மாதிரி இப்ப ஆண்கள் மட்டுமே இந்த உலகத்தில் வாழ்கிறார்கள், ஆண்களுக்கானது மட்டுமே இந்த உலகம், ஆண்கள் தாண்டி இந்த உலகத்துல எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரியான கோணத்தில் எழுதப்பட்ட இந்த அதிகாரம் நாம் கொஞ்சம் மறு சீரமைப்பு செய்ய வேண்டிய ஒரு அதிகாரம். வார்த்தைகளை மட்டும் எடுத்துக்கணும். பெண் அப்படின்ற வார்த்தையை எடுத்துட்டு மனிதன் அப்படின்ற வார்த்தை. ஏன்னா எந்த மனிதனாலும் இப்ப பிரச்சனை வரும்ல. அப்ப நான் அந்த இடத்துல இப்ப நீங்க பெண்ணாலதான் வரணும் இல்ல, பொருள்னால வரலாம். இன்னைக்கு ஒரு லாட்டரின்னு சொல்லி உங்க கவனச்சிதறல் நடக்குது, உங்களுக்கு பேராக ஆசை, அதாவது உங்களுடைய உங்களுக்கு இத்தனை பரிசு விழுந்திருக்கு, இவ்வளவு பணம் கொடுங்கன்னு சொல்லி கவனச்சிதறல் நடக்குது. சேர்த்து வைத்த பணத்தை எல்லாம் ஒரு சீட்டு கம்பெனி வாங்கிட்டு போயிடுறான், ஒரே ஒரு ஓடிபியில வந்து பணத்தை எடுத்துறான். இது எல்லாமே கவனச்சிதறல் தான். அப்ப நான் இதையெல்லாம் கவனிச்சு அப்புறம் நம்ம வாழ்க்கையில நம்ம எதுக்காக ஒரு பையனை படிக்கிறதுக்காக பொண்ணை படிக்கிறதுக்காக தான் எத்தனையோ, அதுவும் பல பேருடைய இலக்கு என்ன தெரியுமா? குடும்பத்தில் இருக்கக்கூடிய மனைவி மக்களை பார்த்துக் கொள்வது, தன்னுடைய மகனை நன் மகளை தன்னை விட சிறந்த நிலைக்கு கொண்டு வருவது, இதெல்லாமே ஒரு குடும்பத்துல இருக்கவங்களுக்கு இலக்குகள் தான். உண்மையில சொல்றேன், ஒவ்வொரு பெற்றோரும் ஆணோ பெண்ணோ, அதாவது அம்மாவா அப்பாவா, அண்ணனா தங்கையா, மகனா மகளா, அவர்களுக்குன்னு ஒரு இலக்கு, அவங்க அவங்களுக்குன்னு ஒரு இது இருக்கு. அதை கவனச்சிதறல் இல்லாம பாத்துக்கிறாங்க. நிறைய பேர் இருக்காங்க. இப்ப சில சில நீங்க சில பேருடைய கவனச்சிதறலுக்கு காரணமே குடும்பம் தான், தன்னுடைய இலக்கு தான். ஐயோ என் பொண்ணுக்கு கல்யாணம் வச்சிருக்கேன், என்கிட்ட இவ்வளவுதான் பணம் இருக்கு, இந்த பணத்தை இரட்டி பார்க்க முடியுமா? அப்பனா இந்த வகையில போய் அவங்க மாட்டிக்கொள்கிறார்களே தவிர, இது அப்படின்னா என்ன சொல்லலாம், அறிவு சார்ந்த சிந்தியுங்கள், உங்களுடைய அது அதை வந்து உணர்வு சார்ந்த சிந்திக்காங்க. இப்ப இந்த பணத்தை இவன் போட்டா உண்மையிலே தருவானா, இவ்வளவு பெர்சன்ட்டுக்கு திரும்ப தருவானா, இது மாதிரி யோசிங்க. நீங்க உணர்வு, ஐயோ இப்ப போட்டா அவன் ஒரு மாசத்துக்கு தந்துறேன்னு சொல்றான், நான் கொண்டு போய் அஞ்சு லட்சத்தை நான் சம்பாரிச்சு எல்லாத்தையும் போட்டுட்டு அஹ் எனக்கு அது வந்துரும் அப்படின்னா அது ஒரு ரெண்டு வருஷத்துல எட்டு லட்சம் ஆயிடும் அப்படின்ற அந்த ஒரு பேராசைக்குள்ள போய் மாட்டிக்காதீங்க. உழைச்சு சம்பாதிக்கலாம். இல்ல உண்மையிலேயே இப்ப அரசு சார்ந்த ஏதாவது திட்டம் இதுல உங்க பணத்தை முதலீடு பண்ணுங்க, பணம் வந்து அதிக லாபம் வரலைனாலும் குறைந்தது. இப்ப இந்த மாதிரியான ஒரு நம்பிக்கை இல்ல செயல்பாடுகள்ல நம்ம ஈடுபடலாம்.
ஆனா அதைத்தான் இங்க பேசுறாரு. என்ன பேசுறாரு? என் சார்ந்த நெஞ்சத்து, செயல் சார்ந்த நெஞ்சம். ஒரு இலக்குகளை வைத்து நான் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த நெஞ்சத்தில் இடன் உடையாருக்கு எந்த பிரச்சனை ஆஹ் இருந்தாலும் இல்ல அதோடைய வெற்றியை நோக்கி பயணிப்பவர் அப்படின்றத வைத்திருந்தாலும் எந்த சூழலிலும் அதை செஞ்சு முடிக்கணும், செஞ்சு முடிக்கணும், செஞ்சு முடிக்கணும், என்னோட இலக்கை நோக்கி நான் சென்றே ஆக வேண்டும். அது படையா இருக்கலாம், ப்ராஜெக்டா இருக்கலாம், சேமிப்பாக இருக்கலாம். அவர்களுக்கு பெண் சார்ந்தாம் அப்படின்றது அது கவனச்சிதறல் இல்லாமல், அது அதாவது பெண் சேர்ந்தாம் பேதமையில் அப்படின்னு அந்த வார்த்தையை மட்டும் மாற்றிக்கிட்டு பேதமையில் அப்படின்னு நம்ம வைத்துக் கொள்ளலாம். அதாவது ஒரு அப்பா அம்மா பாத்தீங்கன்னா தன்னுடைய பிள்ளைகளை நல்லா படிக்க வைக்கணும். தன்னுடைய பிள்ளைகளுக்கு நான் பணம் ஒரு மாசம் இவ்வளவுதான் சம்பாதிக்கிறோம், இவ்வளவு சேர்த்து வச்சாதான் அவன் அந்த இதுக்கு சேர்க்க முடியும். இன்னைக்கு நான் ஒரு ஆட்டோவுல எடுத்துட்டு போயிட்டேன்னா இன்னைக்கு நான் சந்தோஷமா இருப்பேன், ஆனா அவனை அதை படிக்க வைக்க முடியாதுன்னு நடந்து செல்லக்கூடிய பெற்றோர்கள் இருக்கிறார்கள். ஐயோ எனக்கு இந்த இடத்துல எனக்கு ஒரு இந்த உணவு பிடிச்சிருக்கு, நான் சாப்பிடலாம் அப்படின்னு நினைக்கும் போது இந்த ஒரு பணம் என்னுடைய குழந்தைக்கு பயன்படுமே அப்படின்னு சொல்லி சாப்பிடாம தன்னுடைய விருப்பங்களை எல்லாம் அது கண்டுக்காம அதெல்லாம் செயல்படுத்தாம வாழக்கூடிய பெற்றோர்கள் இருக்கிறார்கள். அதாவது தன்னுடைய இப்ப இப்ப இவர் சொன்னதுல பார்த்தோம்னா ஒரு செயலுக்காக, ஒரு இலக்குக்காக தன்னுடைய வாழ்க்கையே ஆஹ் முடக்கி போட்டுட்டு வாழக்கூடியவர்கள் இங்க இருக்காங்க. நீங்க ஒண்ணும் இல்ல, அந்த அந்த ஒரு பத்து ரூபாயில ஒண்ணும் ஆயிட போறது இல்ல. ஆனால் அந்த அவங்களுடைய சிந்த சிந்தனைகள் எல்லாம் என்னன்னா, எனக்கு இந்த மாசத்துல இவ்வளவு பணத்தை என்னுடைய சேமிப்புக்கு எடுத்து வைக்கணும். மொத்தமா பார்த்தா இருபது வருஷம் ஒண்ணுமே ஒரு ஒரு போய் ஒண்ணு கூட சாப்பிட்டுருக்க மாட்டாங்க. அன்னைக்கு இருக்கிறத விட்டுருங்க, இன்னைக்கு வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய நிறைய தொழிலாளிகள் அவங்க வந்து ஒரு ஒரு ஒண்ணு இல்ல, ஒரு ஒரு விருப்பப்பட்டு ஒரு தேநீர் கூட வாங்கி சாப்பிடணும். ஏன்னா இந்த பணத்தை நான் வீட்டுக்கு அனுப்பலாமே, ரெண்டு டாலர் ஒரு நாளைக்கு ரெண்டு டாலர் அப்படின்னா யோசிங்க, ஒரு மாசத்துக்கு எவ்வளோ? சரி, ஒரு மாசம் இல்ல, வாரத்துக்கு என்ன சாப்பிடணும், பத்து டாலர், ஐநூறு ரூபா இல்ல அறுநூறு ரூபா, இது நான் என் குடும்பத்துக்கு அனுப்பலாமே அப்படின்னு. ஒரு நல்ல படுக்கை இல்ல, நல்ல உணவு இல்ல, ஒரு ஆடு மாடு மாதிரி. அதாவது நீங்க ஒயிட் காலர் ஜாப்ல போறவனும் அப்படித்தான் இருக்கான். நீங்க இன்ஜினியரிங் முடிச்சுட்டு இல்ல ஐஐடி முடிச்சு ஐடிஐ முடிச்சுட்டு கூலி தொழிலாளிகளாக போறவனும் அப்படித்தான். கூலி தொழிலாளிகள்லாம் இன்னும் மோசம், வெளிநாட்டு பணம் அப்படின்னு நினைச்சிட்டு வாழ்ந்துடுறான். பட் ஆனா அந்த பணத்தின் மதிப்பை இல்ல அந்த பணம் வெளிநாட்டுல வாழக்கூடிய அவன் வெளிநாட்டில் படக்கூடிய கஷ்டத்தோடைய சுகத்தை அனுபவிப்பது இந்தியாவில் இருக்கக்கூடிய அவருடைய குடும்பம் மட்டும்தான்.
அவன் அங்க இருபத்தி நாலு மணி நேரத்துல பதினெட்டு மணி நேரம் உழைக்கிறான். போய் பேசினா தெரியும் எவ்வளவு கஷ்டப்படுறான் அவன். அதாவது சில பேர்ட்ட நான் கேட்டிருக்கேன், ஏன் நீ வந்துடலாம், ஏன் ஏன் இவ்வளவு கஷ்டப்படுற, ரெண்டு வருஷம் ஆச்சே வந்துடலாமே. இல்லைங்க, எங்க வீட்டுல கடன் இருக்கு, என் தங்கச்சி கல்யாணம் முடிக்கிறது இருக்கு, என்னை நம்பி எங்க வீடு கட்டிட்டாங்க, நான் இங்கே கஷ்டப்பட்டாலும் அவங்க நல்லா இருக்காங்க. அப்புறம் ஒரு நாள் அவனுடைய கஷ்டத்தை வேண்டாம் எனக்கு, நான் இதை விட்டுட்டு வெளியில வந்துடுறேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த சூழலை தாண்டி வாழக்கூடிய மக்கள் அங்க இருக்காங்க. அவர்களுக்காக இது ஆணோ பெண்ணோ எல்லாருக்கும் பொதுவானது என்று மட்டும் இதை சொல்லி இந்த ஆஹ் செயல்பாடுகளை இந்த சாரி இந்த திருக்குறளை நிறைவு செய்கிறேன் என்று சொல்லி இந்த திருக்குறளை நிறைவு செய்கிறேன். கொஞ்சம் அதிகமா பேசிட்டு உங்களுக்கு இதை வந்துடுறேன். கடற்கடன் கருத்து போயிட்டு இருந்ததெல்லாம் நம்ம தலைமைச் செயலாளர் சுப்பிரமணியம் ஐயா அவர்களை முதல்ல.
வணக்கம் ஐயா. தமிழால் இணைவோம் உலக தமிழ் நிறுவனர் கவிஞர் வேந்தர் ஐயா அவர்களுக்கும் துணைத் தலைவர் தங்கமங்கை அம்மா அவர்களுக்கும் இந்த நிகழ்வில் இணைந்திருக்கின்ற பன்னாட்டு இயக்குனர் கவிஞர் நெல் அன்பழகன் அவர்களுக்கும் நமது முனைவர் சந்திரகலா அவர்களுக்கும் இனிமேல் இணைந்திருக்கின்ற அத்துணை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மிக சிறப்பாக, அதாவது ஒரு குறளை எடுத்துக்கொண்டு ஒரு குறளை எடுத்துக்கொண்டு இவ்வளவு சிறப்பாக சொல்ல முடியும் என்றால் அது சாதாரணமானதல்ல. இன்றைய உலக நடப்பு, நாட்டு நடப்பு, அந்த பெண் குடும்ப சூழ்நிலை, இதையெல்லாம் கணக்கில் எடுத்து விரிவாக அந்த குறளை விளக்கி என்ன செய்ய வேண்டும், குறளுக்கான அந்த ஏற்கனவே வள்ளுவர் காலம் வேறு, இப்போது காலம் வேறு, அவர் என்ன நினைத்து என்ன நோக்கத்திற்காக எழுதினார் என்பதையெல்லாம் எடுத்து சொல்லி, இப்போது அந்த பெண்களின் நிலை எப்படி இருக்கிறது, ஏன் நாம் ஏன் இதை குடும்ப ஒரு அணுகுமுறையாக பார்க்கக்கூடாது என்ற ஒரு விரிவான கோணத்தில் பார்த்தது மிக சிறப்பையா. வாழ்த்துக்கள், நன்றி.
நன்றிங்க நன்றிங்க. அடுத்ததாக அன்புடன் ஆனந்தி அவர்களை அழைக்கிறேன். வாங்க.
அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். தமிழால் இணைவோம் உலக தமிழ் பேரியக்கத்தின் நிறுவனர் திருக்குறள் பொழிவாளர் தங்களுக்கும், துணைத் தலைவர் மீனாம்மா அவர்களுக்கும், தலைமைச் செயலர் சுப்பிரமணியம் ஐயா அவர்கள் மற்றும் இணைப்பில் இருக்கும் சந்திரகலா தோழி உள்ளிட்ட தம்பி சேது மாதவன் வந்திருக்காங்க. அடுத்த நிகழ்ச்சிக்கு இணைந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் சேர்த்து இனிய வணக்கம். ஆஹ் ரொம்ப சிறப்பு. உம் நீங்க இன்னைக்கு நிறைவா, பொதுவாவே வந்து வள்ளுவத்தில் ஒவ்வொரு அதிகாரத்திலும் அந்த நிறைவு குறள் வந்து ஒரு ஒரு நச்சுன்னு ஒண்ணு கொடுத்திருப்பாரு, எல்லாத்துடைய சாராம்சமாக தான் இருக்கும். அதே மாதிரிதான் இன்னைக்கு உங்க பேச்சும் இருந்தது. ரொம்ப தெளிவா சொன்னீங்க. இந்த தலைப்பை வேறு வைத்திருக்கிறார், கவனச்சிதறல் அப்படின்னே வச்சிருந்திருக்கலாம் அப்படின்னு சொன்னீங்க. பெண் வழிச்சேரல்ங்கிற தலைப்பு இங்கே, அதனாலதான் இங்க நிறைய கேள்விக்குறிகள், நிறைய சிந்தனை தூண்டுதல் இங்க அமைஞ்சது. நீங்க கேட்ட மாதிரி மனதிடமும் சிந்திக்கும் திறனும் இருக்கக்கூடியவனுக்கு வேற எந்த ஒரு கவனச்சிதறலும் வராது. அதுதான் இதனுடைய ஒரு பொருளாக இருக்க முடியும். அது பெண்ணால் வராதுங்கிறது, அந்த பெண் அப்படிங்கிறது அங்க எடுக்க வேண்டிய, ஏன்னா அப்படி சொல்லியிருப்பாரான்னு ஒரு ஐயம் எனக்குமே இருந்துட்டே தான் இருக்கு இந்த அதிகாரம் முழுக்க. அதை ரொம்ப சிறப்பாக சிந்திக்க தூண்டிய உங்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். நிறைய நிறைய உதாரணம் சொன்னீங்க, நிறைய நாங்களும் கருத்து சொல்லலாம். ஆனா நேர காப்பின் அருமை கருதி கருதி உங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி.
நன்றி நன்றி நன்றி. நேரத்தின் காரணத்தால் இந்த நிகழ்வை நாம் நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம். இணைய வழியாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா அவர்களுக்கும் மாணவி அவர்கள் மற்றும் பார்த்து கொண்டிருக்கிற.